அஸ்ஸலாமு அலைக்கும். Adirampattinam காட்டுப்பள்ளி வாசல் காருண கடல் கருணை மகான் எங்கள் எஜமான் ஷம்சுல் உலூம் அஷேக் நசுருதீன் வலியுல்லா அவர்களின் தர்கா 538ஆம் ஆண்டு மாபெரும் பெரிய கந்தூரி விழா இன்ஷா அல்லாஹ் ஜமாத்துல் ஆகிர் பிறை 27 29/12/2024 ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணிக்கு கொடிமரம் ஏற்றும் விழா நடைபெறும். ரஜப் பிறை 1 1/1/2025 புதன் பின்னேரம் வியாழன் இரவு ஹஜரத் அவர்களின் தர்காவிலிருந்து பல்லாக்கு ரதம் நகர்வலம் வந்து இரவு 9 மணிக்கு புனித கொடியேற்றப்படும். ரஜப் பிறை 6 5/1/2025 ஞாயிறு பின்னேரம் திங்கள் இரவு ஆறாம் ஃபாத்தியா இரவை சிறப்பிக்கும் வண்ணமாக அஜ்மீர் ஷெரீப் மௌலித் ஷரீஃப் ஓதி நார்சா வழங்கப்படும். ரஜப் பிறை 10 9/1/2025 வியாழன் பின்னேரம் வெள்ளி இரவு ஹஜரத் ஷேக் நசூருதீன் அவர்கள் பெயரால் குர்ஆன் ஓதி ஹதியா செய்து ஹஜரத் அவர்களின் ரவுலா ஷெரீஃபுக்கு சந்தனம் பூசப்படும். ரஜப் பிறை 11 11/1/2025 வெள்ளிக்கிழமை பின்னேரம் சனிக்கிழமை இரவு ஹஜரத் மகான் ஷேக் நசூருதீன் வலியுல்லா அவர்களின் 11வது இரவில் சந்தன கூடு வலம் வந்து அலங்கார வாசல் முன் நிறுத்தப்படும். ரஜப் பிறை 14 14/1/2025 செவ்வாய் பின்னேரம் புதன் இரவு மகரிப் தொழுகை முடிந்தவுடன் புனித கொடி இறக்கி தபருக் வழங்கப்படும்.